Athira Junction இல் இன்னைக்கு கம கமன்னு ஒரு சூப்பரான நெய் பிஸ்கட் பண்ண போகிறோங்க. இதை சூஸ்பெரினும் பேக்கரி ஸ்டைலில் சொல்லுவோம். இதை செய்யறதுக்கு நான் ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன், நூறு கிராம் அளவு. அதை மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க.
நெய்
எண்பது கிராம் அளவுக்கு எடுத்து அந்த சீனியோடு சேர்த்து நல்லா ஹேண்ட் விஸ்கால கலக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்ல கலர் மாதிரி வரணும். உங்களுக்கு நல்லா கலக்க கலக்க நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ இதோட நான் ரெண்டு கப் அளவுக்கு மைதா சேர்க்க போகிறேன். ரெண்டு கப்புன்றது நூற்றி ஐம்பது கிராம். இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா சாஃப்டாக மெதுவாக கலந்து விடணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் கைகளாலேயே இதை பிசைய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த மாவு. அதனால் சீக்கிரத்துலேயே நீங்கள் பிணைஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போது இதை மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. இந்த பிஸ்கட்டை நம்ம கடாயில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பிளேட்டை ரெடி பண்ணணும். நான் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் எடுத்திருக்கேன். அது மேலே கொஞ்சம் நெய் போட்டு நல்லா தடவி விட்டுருங்க. கொஞ்சம் போல் மைதா மாவை இந்த மாதிரி தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு நீங்கள் பிளேட்டை வந்து நல்லா எல்லா பக்கமும் இப்படியே ஆட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நெய் மேலே இந்த மாவு பூரா உட்காந்து கோட்டாயிரும். இப்போ பிளேட் ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக நாம் மாவை எடுத்து உருட்டுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கைகளாலேயே நல்லா உருட்டிடலாம். உருட்டிட்டு லேசாக அழுத்தம் கொடுங்க. கொடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு மாவையும் நீங்கள் ரெடி பண்ணி அந்த பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய எல்லா மாவும் ரெடி ஆயிடுச்சு. நான் மேலாவில் கொஞ்சம் போல் ஏலக்காய் தூள் தூவிக்கிறேன். இது போக உங்களுக்கு மேலாவில் நட்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ண இஷ்டம் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி அந்த மாவு மேலே லேசாக அழுத்தி பதிச்சு வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கடாயில் தான் பிஸ்கட்டை பேக் பண்ண போகிறோம். இப்போ நான் கடாயில் வந்து மண் நிரப்பி சூடு பண்ணி நான் பேக் பண்ண போகிறேன். சப்போஸ் மண் கிடைக்கலைன்னா நீங்கள் வெறும் கடாயை கூட ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நான் பதினஞ்சு நிமிஷம் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். மண் சூடாக இருக்குது. இது மேலே ஒரு குக்கர் தட்டு, பழைய தட்டை வச்சுட்டு நீங்கள் அந்த பிஸ்கட் ட்ரேயை, அதாவது பிளேட்டை வந்து கவனமாக வைங்க. ரொம்ப கடாய் சூடாக இருக்கும். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹோல் இருந்தால் பேப்பர் வச்சு அடைச்சி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இப்போது நம்மளோட பிஸ்கட் நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் நல்லா விரிஞ்சு வரும்போது நான் கடைசியாக ஒரு ரெண்டு மூணு பிஸ்கட்டை தனியாக பேக் பண்ண வேண்டாம், அட்ஜஸ்ட் பண்ணி மாவை வச்சுருவோன்னு வச்சனால கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு. பட் நம்ம ஈஸியாக அதை எடுத்துடலாம். நீங்கள் செய்யும் போது அதை நல்லா ஸ்பேஸ் விட்டே தள்ளி தள்ளி வச்சு செய்யுங்க. பாருங்கள், பிஸ்கட் நல்லா வெந்து வந்திருக்கு. அழகாக உடஞ்சி வருது. இதோட டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அந்த ஒட்டின பிஸ்கட்டெல்லாம் இந்த மாதிரி கத்தியை வச்சு லேசாக உள்ளே விட்டாலே நீங்கள் அது அழகாக உடஞ்சி தனித்தனியாக வெளியே வந்துடுங்க.
இந்த பிஸ்கட்ஸ் எல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு நீங்கள் மூடி வைங்க. பல நாள் கெடாமல் அப்படியே இருக்கும். இப்போது இந்த நெய் பிஸ்கட், அதாவது சூஸ்பெரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Athira Junction லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.